வணக்கம். நான் இன்னைக்கு வந்து கொடைக்கானலில் இருந்து உங்களுக்கு ஒரு விளாக் எடுத்து போடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். இது எங்களுடைய நேட்டிவ்லேருந்து தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறது வசம்பு. வசம்பு வந்து தண்ணி இருக்கிற இடத்துல தான் அதிகமாக இருக்கும். அதாவது அசம் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அசத்தில் இருந்து தான் வந்து இந்த வசம்பே இருக்கும். தண்ணி எங்கள் ஏரியாவில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வசம்பு இங்கே விளையுது. இந்த வசம்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து பிடுங்கி காமிக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து எப்படி இருக்குதுன்னு வந்து பிடுங்கி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? டன்டலாயின், இதுதான் வசம்பு. பார்த்துக்கங்க, இதுதான் வசம்பு, இதுதான் வசம்புங்கிற. நீங்கள் நம்ம வீடியோவில் தான் காமிக்கிறீங்க, நாங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நேரில் பார்க்கணுன்னாலும் எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஓகே, பார்த்துக்கங்க எப்படி இருக்குது வசம்புன்னு. ஓகேவா? பில்லு மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கோரப்புல்லு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதனுடைய வேர் பகுதி தான் வசம்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். Okay, thank you.